Hello new cinema நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்க போற கண்டென்ட் யாரை பத்தினா,
இளையராஜாவின் மகள் பவதாரணி திடீர் மரணம், சினிமா துறையினர் அதிர்ச்சி. இசையமைப்பாளர் இளையராஜா தமிழ் சினிமாவில் இசைஞானி என ரசிகர்களால் அன்போடு அழைக்கப்படுவார். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட படங்களுக்கு இசையமைத்துள்ளார் இளையராஜா. அவரது மகள் பவதாரணி பாடகியாகவும் இசையமைப்பாளராகவும் இருந்து வந்தார். அவர் தற்பொழுது திடீரென மரணமடைந்து விட்டதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. திருமதி பவதாரணி புற்றுநோய்க்காக இலங்கையில் சிகிச்சை எடுத்து வந்த நிலையில் சற்று முன் காலமானார். அவருக்கு வயது நாற்பத்தி ஏழு மட்டுமே என்பது குறிப்பிடத்தக்கது. பவதாரணி மறைவு ரசிகர்களுக்கும் சினிமா துறையினருக்கும் மற்றும் அவருடைய குடும்பத்திற்கும் பெரிய இழப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த நேரத்தில் நம்முடைய சேனல் சார்பாகவும் இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணி வைங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோவை உங்களால நோட்டிபிகேஷன்ல பார்க்க முடியும். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம் நண்பர்களே. Tata, bye bye, see you.